தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி, அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் தொழிலாளர் சங்கத்தின் மண்டலம் எட்டு சங்க துணைத் தலைவரும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஓட்டுநராக சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகள் பணியாற்றிய எஸ் ஏழுமலை அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா அண்ணா நகரில் உள்ள சென்னை மாநகராட்சி லாரி நிறுத்தம் வளாகத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஆர் சரவணன் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்க தலைவர் ரகுநாதன், சட்ட ஆலோசகர்கள் புத்தநேசன், நரேந்தர், மாமன்ற உறுப்பினர் சுமதி, மாநில இணை செயலாளர் விஜயகுமார், மாநில பொருளாளர் கிறிஸ்டோபர், சங்க மாநில பேச்சாளர் சூலை ராமலிங்கம், முருகானந்தம், வெங்கடேசன், மோகன், கிருஷ்ணன், ஆறுமுகம், நெப்போலியன், கிருஷ்ணமூர்த்தி, முரளி, பார்வதி, மஞ்சுநாதன், பிரான்சில், ராஜேந்திரன், கௌசல்யா, குமார், ரவி, சா, சிவா, தாமஸ், ஜான், ரமேஷ், பிரசாந்த் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி உயர் அதிகாரிகள், இளநிலை மற்றும் உதவி பொறியாளர்கள் என பலர் அவருக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் வாழ்த்தி பேசினார்கள்.
ராஜாவாக இருந்தார்கள். வேலைக்கு போவாங்க, வருவாங்க. மாச
மேலும் இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சங்க தலைவர்கள், சக தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என பலர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்கம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.